அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பாவேலூர் அருகே பாண்டமங்கலத்தை சேர்ந்தவர் தான் குமார். இவருடைய மகன் தான் ஸ்ரீதர். இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இவர் பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராரு. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே சிவந்திபுரத்தை சேர்ந்தவர் தான் ராமசாமி அமுதா தம்பதியினர். இவர்களின் மகள் தான் மகாஸ்ரீ. இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராங்க. ஸ்ரீதருக்கும் மகாஸ்ரீக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் ரெண்டு பேருமே ஐடி துறையில் வேலை செஞ்சுட்டு வரதால அது சம்பந்தமாக வந்து பேசியிருக்காங்க. அதன் பிறகு இவங்களுக்குள்ள நட்பும் ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பே ஒரு வருடத்துக்குள்ள காதலாக மாறியிருக்கு. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி நேரில் சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ மகாஸ்ரீ தனக்கு முப்பது வயசு தான் ஆகணும், தனக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னு ஸ்ரீதர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து திருமணம் செய்து கொள்ள மகாஸ்ரீ ஸ்ரீதரை வற்புறுத்தியதால தங்களுடைய காதலை ஸ்ரீதர் வந்து வீட்டில் சொல்லியிருக்காரு. உடனே பெற்றோர்களும் சரி நாங்கள் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்ரீதர் வந்து மகாஸ்ரீயை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. மகாஸ்ரீயை பார்த்ததுமே பெற்றோருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. என்னப்பா பொண்ணை பார்க்கறதுக்கே ரொம்ப வயசான மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி மகனான ஸ்ரீதர்கிட்ட கேட்டிருக்காங்க. வேண்டாம்பா, இந்த பொண்ணு வேண்டாம், உனக்கு நாங்கள் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஸ்ரீதர் தான் பெற்றோர்கிட்ட, இல்லைப்பா அவள் ஐடி துறையில் தான் வேலை பார்க்குறா, அதுவும் அவளுக்கு அதிகமாக நைட் ஷிஃப்ட் தான் வேலை இருந்திருக்கு, தொடர்ந்து நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்த்தால தான் அவள் கொஞ்சம் இப்படி தோற்றம் இருக்குது, அவளுக்கு கொஞ்சம் உடம்பும் போட்டுருச்சு, மற்றபடி அவளுக்கு வயசு வந்து கம்மி தான், முப்பது வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்களை வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. இருந்தாலும் வேண்டா வெறுப்பாக தான் தன்னுடைய மகனுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் மகனுக்கு திருமணம் செய்யறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில் பாண்டமங்கலம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலில் வைத்து திருமணம் நடந்திருக்கு. அதன் பிறகு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பொத்தனூர் டவுன் பஞ்சாயத்துக்கு சொந்தமான சமுதாய கூடத்தில் வைத்து வரவேற்பு நிகழ்ச்சி ரிசப்ஷனும் நடந்திருக்கு. இதில் மணமகன் வீட்டார் சார்பாக உறவினர்கள் ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டாங்க. ஆனால் பெண் வீட்டார் சார்பில் பேரளவுக்கு கூட ஒரு சில நபர்களை கலந்து கொண்டாங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு, எங்கள் நாங்கள் வந்து ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு, உங்களுக்கு வந்து வசதி வந்து கம்மி, அதனால் என்னுடைய குடும்பத்தார் வந்து இந்த திருமணத்துக்கு சம்மதிக்கலை அப்படின்னு சொல்லி அதுக்கும் வந்து பொய் சொல்லியிருக்காங்க. அதையும் உண்மை அப்படின்னு நம்பி இந்த கல்யாணமும் நடந்திருக்கு. காதல் திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதியினர் தங்களுடைய குடும்ப இல்லற வாழ்க்கையை உற்சாகமாக கொண்டாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட முதலிரவு முடிஞ்சு மறுநாள் காலையில் ஸ்ரீதர் தான் மனைவி கிட்டே கேட்டிருக்காங்க, நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் என்னுடைய திருமண ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீ எதுவுமே அவன் இதில் போஸ்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த நான் போஸ்ட் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் மகாஸ்ரீ தன்னுடைய திருமண ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கணவனோட வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. மூணாவது நாள்.
பாண்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வீட்டாருடைய வீட்டுக்கு ஒரு காரு வந்து நிற்குது. அந்த காரிலிருந்து இறங்கிய ஒரு நபர் வேகமாக ஓடி வந்து வீட்டுக்குள்ளே இருந்த மகாஸ்ரீயுடைய முது முடியை பிடிச்சி பலார் பலார்னு ஓங்கி ஓங்கி அடிக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாப்பிள்ளை வீட்டார், ஏ யாருப்பா நீ, எதுக்குப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டு மருமகளை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதனால் அங்கே வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் ஓடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரணை செய்யும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, இது உங்கள் வீட்டு மருமக இல்லை, இவ என் பொண்டாட்டி, எனக்கும் இவளுக்கும் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிருச்சு, எனக்கு பதினைஞ்சு வயசுல ஒரு பொம்பளை பிள்ளையும் பதிமூணு வயசுல ஒரு ஆம்பளை பிள்ளையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரிலேயே தன்னுடைய பையனையும் பொண்ணையும் வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, இது இவங்களுடைய இவ பெத்த புள்ள தான் இது ரெண்டும் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே என் மனைவிக்கு திருமணமானதை மறைத்து தான் அவள் வந்து உங்கள் பையனை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டா. அவள் இன்ஸ்டாகிராமில் வந்து வீ வீடியோஸையும் ஃபோட்டோஸையும் போட்டுறதை பார்த்து என்னுடைய சொந்தக்காரங்க தான் எங்கிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பேக்ரவுண்டில் இருந்த லொக்கேஷனை வச்சு அது இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சி வர்றதுக்கு தான் ரெண்டு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவள் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறதால அவள் பெத்த பிள்ளைய ரெண்டையுமே அம்பாசமுத்திரம் இருக்கக்கூடிய அவருடைய பெற்றோர்களோட பராமரிப்பில் விட்டுட்டு தான் அவள் சென்னையில் வந்து வேலை பார்த்துட்டு வரா. அவள் பெற்ற குழந்தைகளெல்லாம் ஊரில் விட்டதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி உங்கள் பையனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயமே வந்து பெற்றோர்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த புது மாப்பிள்ளை ஸ்ரீதருடைய குடும்பத்தார் உடனடியாக பா வேலூர் போலீஸில் புகாரும் அளிச்சிருக்காங்க. இதனால் ஏமாற்றப்பட்டதை அறிந்த புது மாப்பிள்ளையான ஸ்ரீதர் குடும்பத்தினர் புதுமண பெண் மகாஸ்ரீயை ஏற்றுக்கொள்ளவும் மறுத்திருக்காங்க. தாங்கள் கட்டிய ஐந்து பவுன் தாலி செயினையும் திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. இது குறித்து பா வேலூர் மகளிர் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வராங்க. மகாஸ்ரீ இவரை மட்டும்தான் வந்து க கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காங்களா, இல்லைனா இதே மாதிரி நிறைய பேரை கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காங்களா அப்படிங்கிற அது தொடர்பாகவும் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டு வராங்க. திருமணமாகி மூன்றே நாட்களில் மணமகனின் மணமகளினுடைய குட்டு உடைந்ததால மணமகன் வீட்டார் அதிர்ச்சி அடைந்த சம்பவமானது தற்போது பா வேலூர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.